தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை காலம் வரனால உங்களுக்கு வந்து பிஞ்சிறக்கம் கம்மியாக இருக்கும். ஏன் பிஞ்சிறக்கம் கம்மியாக இருக்குன்னா, மகளில் வந்து மழை பெய்யும் போது உங்களுக்கு வந்து மகரம் தான் நடக்காமல் இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுந்தோட்டம் தான் உங்களுக்கு வெ வெறுஞ்செடி தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கணுவில் வந்து ஒரு பிஞ்சு கூட இல்லை. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இடைவெளியும் வந்து இப்போ அடர் நடவு நடவு பண்ணியிருப்போம். அப்போ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து செடி அடைச்சிச்சுனாலும் பிஞ்சு வராது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காத்தோட்டம் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இது மாதிரி இதாகும். இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க்ரோத் ரெகுலேட்டர்னு சொல்லுவாங்க. இப்போ க்ரோத்தை ஸ்டாப் பண்ணி இப்போ தளவுக்கு போகிற சத்தை எல்லாமே வந்து பூக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி டானிக் ஸ்ப்ரே பண்ணும்போது இது கண்ட்ரோல் ஆகும். என்னென்ன அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டபுளு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸி ஃப்ரூட்டு, எம்சி செட்டு, அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளவுக்கு போகிற சத்தை வந்து பூக்கு எடுத்து கொடுத்து உங்களுக்கு வந்து பூ அதிக எண்ணிக்கையில் வந்து பூக்க வைக்கும். அது கூட நம்ம வந்து அமோனியம் ஆசிட் ஏதாவது ஒன்று கலந்து அடிக்கும்போது பூவோட த இது வந்து அதிகமாக பூக்க வைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பூ எண்ணிக்கை கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெண் பூவை அதிகப்படுத்துறதுக்கு ஃபெமிக்ரோன்னு சொல்லிட்டு அடிக்கும்போது உங்களுக்கு வந்து பெண் பூவை அதிகமாக பண்ணி கொடுக்கும். அதனால் வந்து அதை கவனமாக பார்த்துட்டு தளவு ஓட விடாமல் தளவை நிறுத்தி உங்களுக்கு பிஞ்சேறு இறக்கக்கூடிய டானிக் மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.